ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலில் நாம் சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஒரு செயலை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த செயலை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும் இல்லைங்களா? முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊரை பற்றின விவரங்களை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய இணையதளங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோ நம்ம போகலாம். அந்த ஊருக்கு போனோம் அப்படின்னா போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் புராண கதைகளை படித்தா மட்டும் போதாது, அதை எழுதுனது யார், அவரை பற்றிய விவரம் என்ன, எந்த சூழ்நிலையில் அவர் இப்படி எழுதியிருக்கிறார், அவரை எழுத தூண்டினவங்க யார் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா புராண கதைகளை கேட்குறவங்களுக்கும் அதை படிக்கிறவங்களுக்கும் முழுமையான விவரம் தெரிய வரும் இல்லைங்களா? அதனால் நம்ம திருவிளையாடல் புராணம் பற்றின முழு விவரங்களையும் இப்போ பார்க்கலாம். திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறது எங்கே தொடங்குது அப்படின்னா கூடல் மாநகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையிலிருந்து தொடங்குது. மதுரையில் சிவபெருமான் செய்த அற்புத லீலைகளை ஹாலாசிய மகாத்மியம் அப்படிங்கிற வடமொழி நூலில் சொல்லியிருக்கிறாங்க. வியாசர் இயற்றிய ஸ்கந்த புராணத்தில் இந்த லீலைகள் சொல்லப்பட்டிருக்கு. நந்திதேவர் சனத்குமார முனிவர் அப்படின்ற முனிவருக்கு இந்த லீலைகள் பற்றி சொன்னதாகவும் அதை அவர் வியாசருக்கு சொன்னதாகவும் ஒரு செய்தி இருக்கு. அதை தான் ஸ்கந்த புராணத்தில் எழுதியிருக்கார். ஹாலாசிய மகாத்மியத்தை தமிழ் மொழியில மொழிபெயர்த்தவர் தான் பரஞ்சோதி முனிவர். அதை அப்படியே மொழிபெயர்க்காம தமிழுக்கே உரித்தான செய்யுள் நடையில மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று செய்யுள்களாக வடிவமைச்சிருக்கிறார். இதில் முதல்ல இருக்கக்கூடிய முந்நூற்றி நாற்பத்தி மூணு செய்யுள்கள் மதுரை நகரில் இருக்கக்கூடிய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது செய்யுள்ல இருந்து தான் சிவபெருமானுடைய திருவிளையாடலே தொடங்குது. வேதாரண்யத்தில் வசித்த மீனாட்சி சுந்தர தேசிகரோட மகன் தான் பரஞ்சோதி. தந்தையே குருவாக இருந்து மகனுக்கு சைவ சித்தாந்த கருத்துக்களை போதிச்சார். நீரிட்ட உடலோட வேதாரண்யத்து பெருமானை துதிச்சு வந்த இந்த பரஞ்சோதி முனிவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கோயில்களையும் பார்க்கணும் அப்படின்னு ஆவல் கொண்டார். மதுரையம்பதிக்கு வந்த அவர் மண்டபம் ஒன்றில் தங்கியிருந்த போது அவருடைய கனவுல தோன்றிய அன்னை மீனாட்சி சிவபெருமான் அந்த நகரில் நிகழ்த்திய லீலைகளை அழகு தமிழில் பாடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. அன்னையோட இந்த திருக்காட்சியை கண்ட பரஞ்சோதி முனிவர் தெள்ளு தமிழில் இனிய பாடல்களாக வடிவமைச்சார். அதுதான் திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறது அறுபத்தி நான்கு படலங்களை கொண்டது. முதல் படலம், அதாவது முதல் பதினெட்டு படலங்கள் மதுரை காண்டம் அப்படின்னும், பத்தொம்போது முதல் நாற்பத்தி எட்டு வரையிலான படலங்கள் கூடற் காண்டம் அப்படின்னும், நாற்பத்தி ஒம்பது முதல் அறுபத்தி நான்கு வரையிலான படலங்கள் திருவாலவாய் காண்டம் அப்படின்னும் பெயர் பெற்றது. பிரம்மா ஒரு முறை ஒரு தராசு தட்டில் கைலாயத்தையும் ஒரு தட்டில் மதுரையம்பதியும் வச்சு நிறுத்து பார்த்திருக்கார். அப்போது மதுரை இருந்த தட்டு தாழ்ந்துச்சாம். கைலையை விட மதுரை சிறந்த ஸ்தலம் அப்படின்ற முடிவுக்கு அன்னைக்கு பிரம்மா வந்திருக்கிறார்.
அப்பேற்பட்ட மதுரை அன்னைக்கு விழா கோலத்தோட இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர் தன்னுடைய திருவிளையாடல் புராணத்தை அரங்கேற்ற தயாராகிட்டார். மக்கள் எல்லாருமே சுந்தரேஸ்வர பெருமானுடைய அந்த திவ்ய லீலைகளை கேட்கறதுக்காக வரணும் இல்லைங்களா? அதனால பாண்டிய மன்னரோட சார்பில் பறையறிஞ்சு எல்லாத்துக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தேரோடுற வீதிகள் எல்லாம் மக்கள் கோமயம் தெளிச்சு சுத்தமாக்குனாங்க. அலங்கார வளைவுகள்லாம் அவ்வளவு அழகா இருந்தது. வாழை மர தோரணங்கள் எல்லாம் கட்டி சித்திரை திருவிழாவுக்கு எப்படி நகரை அலங்கரிப்பாங்களோ அது போல மக்கள் வெகு விமர்சையா எல்லா ஏற்பாடும் பண்ணி அவரவரோட செலவுல செஞ்சாங்க. இந்த விபரத்தை தெரிஞ்சுக்கிட்ட வெளியூர்ல இருந்த மக்கள், அதாவது வெளியூர்ல இருக்கக்கூடிய சிவனடியார்கள்லாம் மதுரையில அப்படியே திரண்டுட்டாங்க. எங்க பார்த்தாலும் சிவாய நம நமசிவாய அப்படிங்கிற திருமந்திரம் ஒலிச்சிட்டு இருந்தது. திருவிளையாடல் புராணம் அரங்கேற்றம் பண்றதுக்கான ஒரு பெரிய மண்டபம் வேணும் இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு அமைச்சர்கள்லாம் யோசிச்சாங்க. கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்துல மக்கள் எல்லாம் அமரச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்து அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை சீரமைச்சாங்க. அலங்கார மேடையில பட்டு கம்பளம்லாம் விரிச்சு பரஞ்சோதியார் எழுதிய திருவிளையாடல் புராண ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. மங்கள வாத்தியங்கள் முழங்க பாண்டிய மன்னர் பரஞ்சோதி முனிவரை எதிர்கொண்டு வரவேற்று பொன்னாடை போத்திருக்கிறார். எல்லாரும் அன்னை மீனாட்சியோட சன்னதிக்கு போய் கற்பூர ஒளியில தக தகவென ஜொலிக்கக்கூடிய அந்த மரகதவள்ளி மீனாட்சியை பார்த்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கிட்டாங்க. அடுத்ததா சுந்தரேஸ்வர பெருமானுடைய சன்னதிக்கு போய் அரங்கேற்றம் மிகச்சிறப்பா அமையணும் அப்படின்னு பரஞ்சோதி முனிவர் வேண்டிக்கிட்டார். அதன் பிறகுதான் மண்டபம் வந்து விநாயக பெருமானை மனதில் எண்ணி தன்னுடைய கணீர் குரல்ல திருவிளையாடல் புராணத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். சக்தியாய் சிவமாகி தனிப்பர முக்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொற்பொருணங்குல சித்தியானை தன் செய் பொற்பாதமே அப்படின்னு விநாயகரை வணங்கி தொடர்ந்து மதுரையோட சிறப்பை பற்றியும் புராண வரலாறு பற்றியும் சொல்லியிருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மனோட கோவிலில் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்தோட சிறப்பை பற்றியும் சொல்றார். இந்த குளத்தை பார்த்தா தர்மம் செய்த புண்ணியம் சேரும் அப்படின்னும், இந்த தீர்த்தத்தை தொட்டாலே செல்வம் பெருகும் அப்படின்னும், மூழ்கி எழுந்திருச்சா மோட்சமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். நாம இதுவரைக்கும் திருவிளையாடல் புராணத்துல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல முதல் படலமா இருக்கக்கூடியது இந்திரன் பழி தீர்த்த படலம். இந்திரன் பழி தீர்த்த படலத்துல என்ன இருக்கு சிறப்பு அப்படின்னா, ஒரு ஆசிரியரை மாணவர்கள் எப்படி மதிச்சு நடந்துக்கணும் அப்படின்றத சொல்றது தான் இந்த இந்திரன் பழி தீர்த்த படலம். இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்களை துன்புறுத்துற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. ஆனா அப்படி துன்புறுத்தும் போது அவர்களுக்கு ஏற்படுற தோஷங்கள் என்னென்ன, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்ற பத்தியும் நல்லா தெளிவாவே தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்திரன் பழி தீர்த்த படலம். தொடர்ந்து நமது ஆன்மீக தேடல் யூடியூப் சேனல்ல இந்திரன் பழி தீர்த்த படலத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆசிரியரை மாணவர்கள் எவ்வாறு மதிச்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் சிவபெருமானுடைய முதல் திருவிளையாடல். தேவலோகத்துல இருக்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னு கேட்டா தேவேந்திரன் அப்படின்னு பச்சை குழந்தை கூட பதில் சொல்லிடும்.
ஆனால் தேவேந்திரனாகவே இருந்தாலும் அவனுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சட்டத்திட்டங்களை மதித்து நடந்துக்கணும். ஏன் அப்படின்னா பொறுப்பில் இருக்கிறவங்கள பார்த்து தான் மற்றவங்களும் நடந்துக்குவாங்க இல்லைங்களா? நம்மளோட பொறுப்பில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ற அக்கறை ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த பதவியே பறி போயிடும். தேவேந்திரனுக்கும் ஒரு நாள் அப்படி தான் ஒரு நிலை வந்துச்சு. பூலோகத்தில் புண்ணியம் செய்தவர்களே தேவர்கள் அப்படின்ற அந்தஸ்தை அடைகிறாங்க. நாமளும் புண்ணியம் பண்ணோன்னா மேலோகத்துக்கு போனால் நமக்கும் சொர்க்கம் தான், நாமளும் தேவர்கள் தான். பூலோகத்தில் நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அந்த நினைச்ச இன்பம்லாம் அங்கேயும் கிடைக்கும். அதற்காக எதற்கும் ஒரு நேரம் காலம் அப்படின்லாம் இருக்குது. அங்கேயும் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே இருக்குது. தேவேந்திரனுக்கும் ஒரு நாள் அப்படி தான் கெட்ட நேரம் வந்தது. இப்படி ஒரு கெட்ட நேரம் கெட்ட நாள் அப்படி வருது அப்படின்னா நம்ம கோளறு பதிகத்தை பாடி கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். தேவேந்திரனுக்கு அப்படி என்ன கெட்ட நேரம் அப்படின்னா பெண்களோட வடிவில் தான் வந்தது. தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது நாட்டியம் அப்படின்றது ஒன்று நடைபெறும். அந்த நாட்டியத்தை ரசிக்க அப்சரசுகள் எனப்படுகின்ற தேவ கன்னியர் வருவாங்க. அவர்களில் ரம்பா, ஊர்வசி, திலோத்தமா அப்படின்றவங்களாம் குறிப்பிடத்தக்கவர்கள், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய நாட்டியத்தை ரசித்து பார்த்துட்டு இருந்தார் தேவேந்திரன். அந்த நேரத்தில் தேவர்களோட குருவான பிரகஸ்பதி அங்கே வந்திருக்கிறார். இவர் யாருன்னு தெரியுமா? நாம சிவன் கோவிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அங்கே நவகிரகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த நவகிரகத்தில் மஞ்சள் நிறத்தில் ஒரு உடை உடுத்தி வடக்கு நோக்கி ஒரு சிற்பம் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் குரு பகவான். அவரை தான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்கிறாங்க. இவரது பார்வைப்பட்டாலே அந்த பட்ட இடத்துல நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவருடைய பார்வைப்பட்ட இடத்துல நல்லது நடக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தேவேந்திரனுக்கு தான் இப்போ கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் தவறு பண்ணும்போது அவருடைய குருவால் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அது போல தான் பொது இடத்துல இந்திரன் நடந்துக்கிறத அவரால் பார்க்கவே முடியல. அதனால குரு என்ன பண்றார், அவருடைய கண்ணை பொத்திட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறார். குரு கண்ணை மூடுனா என்ன ஆகும், குரு பார்வையை மூடுனா என்ன ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தேவேந்திரனுக்கு கெட்ட நேரம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடுச்சு. பிரகஸ்பதி அப்படியே திரும்பி போயிட்டார். தேவேந்திரனுக்கு தன்னுடைய குரு வந்துட்டு போனது கூட தெரியல. தேவர்களில் இருக்கக்கூடிய சில பேர் அவர்களை பார்த்து சொல்றாங்க, தேவேந்திரா, குரு பிரகஸ்பதி இப்போ வந்துட்டு போனார், ஆனால் நீ அந்த நேரத்தில் அவரை பார்க்காம இருந்ததுனால கண்ணை பொத்திட்டு அவர் வெளியே போயிட்டார். அதனால் அவரை உடனே சந்திச்சு மன்னிப்பு கேளு. குருவோட ஆதரவு இல்லைன்னா உனக்கு மட்டும் இல்லை, உன்னை நம்பி இருக்கிற எங்களுக்கும் ரொம்ப பிரச்சனை தான், கண்டிப்பாக சிரமம் வரும் அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் சொல்கிறாங்க. தேவேந்திரன் அதை கேட்டு கதி கலங்கிட்டார். என்னது, guruninthanai செஞ்சிட்டோமா, என்ன நடக்க போதோ தெரியலையே, உடனே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவருடைய இல்லத்துக்கு தனது வெள்ளை யானையான ஐராவதத்தில் ஏறி போக ஆரம்பிச்சார். குரு அங்கே இருந்தா தானே, ஆனால் குரு அங்கே இல்லை. தேவேந்திரனோட பார்வையில் குரு படவே இல்லை.
ஏன் அப்படின்னா தன்னோட தலைமை சீடனே இப்படி இருந்தால் மற்றவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பெண் பித்தர்களாக இருக்காங்களே, இவங்களுக்கு போய் பாடம் எடுத்தோமே அப்படின்ற அந்த வேதனையில் குரு ஒரு மறைவான இடத்துக்கே போயிட்டார். தேவேந்திரன் எங்கே தேடியுமே கிடைக்கல. அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா பிரம்மாவை பார்க்க போயிட்டார். குரு அபச்சாரம் செஞ்சிட்டோம் அப்படின்றத பிரம்மா கிட்ட சொன்னார். பிரம்மா ஒரு யோசனை சொன்னார். தேவேந்திரா, guruninthanai அப்படிங்கிறது ஒரு கொடிய பாவம். இதுக்கு வந்து தகுந்த பரிகாரம் செஞ்சாதான் அவர் உனக்கு கண்ணில் படுவார். அதனால அந்த பரிகாரத்தை நான் சொல்றேன். துவஷ்டா அப்படின்ற ஒரு அசுரன் இருக்கான். அவனுக்கு ஒரு மகன் இருக்கான். அவனோட பெயர் என்ன அப்படின்னா விஸ்வரூபன். அவனுக்கு மூன்று முகம், ரொம்ப கொடியவன் தான். ஆனால் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறதுல ரொம்ப நல்லவன். அதனால அவரை உன்னோட தற்காலிக குருவா ஏற்றுக்கோ, வேற வழி இல்லை. குரு பார்வை இல்லை அப்படின்னா கெட்ட நேரம் உன்னை விடவே விடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால தான் பெரியவங்க மாதா பிதா குரு அப்படின்னு சொல்லி நம்ம அம்மா அப்பாவுக்கு அப்புறம் குருவை வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம நல்ல விஷயங்களை அவங்கக்கிட்ட இருந்து தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்ற அளவுக்கு நல்ல விஷயங்களை அவங்க சொல்லித்தராங்க. அதன் மூலமாக தான் நாம் நல்வழிப்படுறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை நாம் நிந்திச்சோன்னா என்ன ஆகும்? அது போல தான் இந்திரன் பண்ணின பாவத்துக்காக யாகங்கள் பல நடத்தணும். அந்த யாகங்களை நடத்துறதுக்கும் ஒரு குரு தேவை. அதனால தற்காலிகமாக இந்த குருவை பிரம்மதேவர் அனுப்புறார். குரு பார்வை இல்லை அப்படின்னா தேவேந்திரனா இருந்தா கூட எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க ஒன்று சொல்றாங்க அப்படின்னா அதை நம்பிக்கையோட செய்யணும். தேவேந்திரனை விட உயர் பதவியில இருக்கக்கூடிய வேதநாயகனான நான்முகன் சொல்றார், பிரம்மதேவர் சொல்றார், தற்காலிகமா ஒரு குருவை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா அந்த யோசனை இந்திரனுக்கு பிடிக்கல. தேவலோகத்துக்கு போய் ஒரு அசுரனை குருவா நியமிக்க சொல்றாரு, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே போயிட்டு இருக்கான். இருந்தாலும் யோசனையை செயல்படுத்தலை அப்படின்னாலும் அவருடைய பகையையும் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தேவலோகத்துக்கும் ஒரு குரு தேவை தான். சரி, நம்ம விஸ்வரூபனையே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விஸ்வரூபனை பார்த்து அவரை வணங்குறார். விஸ்வரூபன் ஒரு அசுரன், இவங்களை பற்றி எல்லாம் நல்லா தெரியும். அதனால அவர் கேட்குறார், என்ன இந்திரா, தேவலோகாதிபதி நீ நீ என்ன தேடி வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு தேவேந்திரன், தங்களை குருவா ஏற்க வந்திருக்கேன், தாங்கள் தான் தேவலோக குரு பதவியை ஏற்கணும் அப்படின்னு சொல்றார். விஸ்வரூபனுக்கு இதுல மனசில்ல, அசுரனான நாம தேவர்களுக்கு குருவா இருப்பதா, இருந்தாலும் தானா வலையில வந்து ஒரு மான் சிக்குச்சுன்னா அதை விட்டு வைக்கலாமா, சிங்கமா இருந்து தேவர்களெல்லாம் ஒரு வழி பண்ணிடணும், ஏழு உலகத்திலையும் அசுர கொடியை பறக்க விடணும், இதை விட ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி விஸ்வரூபன் தேவர்களுக்கு குருவா இருக்க சம்மதிச்சிட்டான். ஆக மாணவனுக்கும் மனசில்ல, குருவுக்கும் வஞ்சக எண்ணம் அப்படிங்கிற ரீதியில தேவர்கள் அசுரர்களோட கிடுக்கு பிடியில சிக்கிட்டாங்க.
ஒரு வழியா விஸ்வரூபன் தேவர்களுக்கு குருவா வந்துட்டாரு. தேவேந்திரனுக்கு ஆனா மனசு இல்லை, தன்னுடைய குல குருவான பிரகஸ்பதிக்கு நம்ம ஒரு துரோகம் பண்ணிட்டோமோ, அவர் வந்தப்ப நம்ம மதிக்காம இருந்தது மிகப்பெரிய தவறு அப்படின்ற அந்த எண்ணம் வந்து மனசை ரொம்ப போட்டு அரிச்சிட்டே இருந்திருக்கு. அவரோட அது அதிருப்தியிலிருந்து நம்ம எப்படி வர்றது, அந்த பாவத்தை நீக்குவதற்கு ஒரு யாகம் ஒன்று நடத்தணும், அது தேவர்களோட நலனுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு அந்த விருப்பத்தை விஸ்வரூபன் கிட்ட சொல்றார். புது குரு இல்லைங்களா விஸ்வரூபன், அவர் யாகம் நடத்துறதுக்கு சரி ஒத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிற மாதிரி நடிச்சுட்டு இதை சந்தர்ப்பமாக்கி தேவேந்திரனை கொன்று அந்த தேவலோகத்தை நிரந்தரமா கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு யாகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றார். ஒருத்தனுக்கு ஒரு பார்வை இல்லை அப்படின்னா தொடர்ந்து துன்பங்கள் வந்துட்டே இருக்கும் அப்படின்றதுக்கு தேவேந்திரனே சாட்சி. தேவேந்திரனுக்கு வந்து இந்த யாகத்தின் மூலம் பெரும் துன்பம் வந்து சேரப்போகுது அப்படின்னு தேவேந்திரனுக்கு தெரியாது. யாகம் ஆரம்பிச்சிடுச்சு. விஸ்வரூபன் யாகத்தை தலைமை வகிச்சு நடத்தினார். யாக குண்டத்துல நெய்யை வார்க்கும் போது தேவர் குலம் தழைக்க வேண்டும் அப்படின்னு ப சொல்றதுக்கு பதிலாக அரக்கர் குலம் தழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நெய்யை ஊற்றினான். மந்திரங்களை மனசுக்குள்ள உச்சரிச்சான். அதனால என்ன செய்யறான் அப்படின்றத யாராலையுமே தெரிஞ்சுக்க முடியல. தேவேந்திரன் சுதாரிச்சுக்கிட்டான், ஏதோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தன்னுடைய ஞான திருஷ்டியால எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய விஸ்வரூபன் என்ன பண்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டார். அதனால இந்திரனுக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. குருன்ற போர்வையில இருந்துட்டு தேவர்களுக்கு எதிராக அசுரர்களுக்கு சாதகமா இப்படிலாம் பண்றாரே அப்படின்றதுனால தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து விஸ்வரூபன் மேல வீசினார். இந்திரனோட வஜ்ராயுதத்துக்கு தப்பினவங்க அப்படின்றது யாருமே கிடையாது. விஸ்வரூபனோட மூன்று தலைகள் அது எல்லாமே வெட்டி வீழ்த்தப்பட்டுருச்சு. அந்த தலைகள் மூன்று பறவைகளாக உருமாறி வானில் பறந்துடுச்சு. எப்படியோ விஸ்வரூபனோட ஆவி அப்படிங்கிறது போயிடுச்சு. ஏற்கனவே பிரகஸ்பதி அவரோட சாபம் இந்திரனுக்கு இருக்கு. இப்போ புதுசாக ஒரு குருவோட தோஷம் விஸ்வரூபனை கொன்னுட்டதுனால brhammahaththi dho sam அப்படின்றது கொலை பாவம் அவருக்கு பற்றிடுச்சு. ஒருத்தனுக்கு brhammahaththi dho sam அப்படின்றது வந்ததுன்னா அதற்காக அவன் மாபெரும் பரிகாரங்களை செஞ்சே ஆகணும். நம்ம பூலோகத்தில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் அப்படின்னு கும்பகோணம் பக்கத்தில் இருக்குங்க. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான பிரதி திங்கள், அதாவது எல்லா வார திங்கட்கிழமையும் போய் பார்க்கலாம். விசேஷமானது என்ன அப்படின்னா பௌர்ணமி திங்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இல்லை பௌர்ணமியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா brhammahaththi dho sam அப்படின்றது நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பித்து பிடித்த நிலையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி brhammahaththi dho sam அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்கள நீங்கள் திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு நீங்கள் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா brhammahaththi dho sam கண்டிப்பாக நீங்கும். சரி, நம்ம கதைக்குள்ளே வருவோம். அதனால தேவர்கள் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா brhammahaththi dho sam இந்திரனுக்கு நீங்கணும் அப்படின்றதுக்காக பல பரிகாரங்களை செய்கிறாங்க. அதனால brhammahaththi dho sam இந்திரனை விட்டு நீங்கிடுச்சு. ஆனால் அசுரர்களோட பகை அவனுக்கு அதிகமாயிடுச்சு. அசுரர்களால் தேவலோகத்துக்கு நிறைய பிரச்சனை ஏற்பட்டது. அதனால இந்திரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா திருமால் கிட்ட போய் முறையிடுறார். அதுக்கு பெருமாள் சொல்றார், தேவேந்திரா, திருப்பாற்கடலை நீ கடையறதுக்கு உன்னுடைய ஆயுதத்தை கொடுத்து வச்சிருந்த ததிசி முனிவர் அப்படிங்கிற முனிவர்கிட்ட, ஆனா நீ அதை திரும்ப வாங்க மறந்துட்ட. நீ வருவ அப்படின்றத எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவர் காத்திருந்தாரு. ஆனா நீ வராததுனால அந்த மகரிஷி அந்த ஆயுதங்களை விழுங்கிட்டார். அவ அது எல்லாமே அவரோட முதுகு தண்டுல போய் சேர்ந்து நிக்குது. அந்த மகரிஷிட்ட வேண்டி அவருடைய முதுகு தண்டை அதை ஆயுதமா பயன்படுத்தி போரிட்ட அப்படின்னா விருத்ராசுரன் கண்டிப்பா இறந்துடுவான். ஆனா முதுகு தண்டை உனக்கு காணிக்கையா கொடுத்துட்டா மகரிஷி அப்படின்றவர் இறந்துடுவாரு. அதை பெறுறது என்னோட வேலை கிடையாது, உன்னோட வேலை. அதை நீ எப்படி பண்ணுவியோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிட்டார். தேவேந்திரன் ததிசி அப்படின்ற முனிவர்கிட்ட போறான். முனிவர் தவம் செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய ஆசிரமத்துக்கு போனார். முனிவருக்கு இவர் வந்த காரணம் என்ன அப்படின்றது தெரியல. இருந்தாலும் ததிசி முனிவருக்கு இந்திரன் வந்து மங்கள பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தார். பெரியவங்களை பார்க்க போகும்போது எப்பவுமே வெறும் கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பழம் பூ இது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் தேவேந்திரன் எல்லா மங்கள பொருட்களையும் எடுத்துட்டு போயிருந்தார். அவன் திடீர்னு வந்த காரணத்தை என்ன அப்படின்றத கேட்டார். தேவேந்திரா, திடீர்னு என்னை தேடி வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டார். ஒருவர்கிட்ட எது வேணாலும் கேட்கலாம், ஆனால் முதுகுத்தண்டை கேட்கறது அப்படின்னா எப்படி கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னார். உடனே அந்த முனிவர் நினச்சிக்கிட்டார், முதுகுத்தண்டை சாதாரணமாவா எடுக்க முடியும், உயிர் பிரிஞ்சாதான் எடுக்க முடியும். அப்படி இருந்தும் நாராயணன் இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினச்சி ததீசி முனிவரோட முகம் வந்து பிரகாசமானது. இப்படி ஒரு பாக்கியமா, அது எனக்கா, தாராளமாக என்னோட முதுகெலும்பை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தேவர்களை பாதுகாக்க என்னோட முதுகுத்தண்டு உதவும் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய பேர் எனக்கு என்ன கிடைக்கும், அதுக்காக நான் உயிரை கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பத்து பேர் உயிர் வாழ்வதற்கு ஒரு உயிர் போகிறது அப்படின்னா அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஆனால் இங்கே முப்பது கோடி உயிர், அதாவது முப்பது கோடி தேவர்களோட உயிர் முனிவரோட அந்த ஒரு முதுகுத்தண்டில் தான் இருக்குது அப்படின்னா அதை எவ்வளவு சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு அவர் உளமாற சம்மதிக்கிறார். உடனடியாக அவர் பிராணன் பிரிஞ்சது. பிறருக்காக உயிர் விட்ட அந்த ஆவியை வானத்தில் இருக்கக்கூடிய புஷ்பக விமானம் சுமந்து கொண்டு சிவலோகம் நோக்கி இந்திரன் அந்த முதுகுத்தண்டை வச்சுட்டு விருத்திராசுரனோட போரிடுறான்.
பறந்தது.
ஆனால் விருத்திராசுரனால தாக்கு பிடிக்க முடியல. அசுரப்படைகள் முழுமையாக அழிஞ்சிடுச்சு. விருத்திரனுக்கு இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஆயுதமா அப்படின்னு சொல்லி, சரி இதுக்கு மேலேயும் இவன் முன்னாடி நம்மளால இருக்க முடியாது, நின்னோம் அப்படின்னா நம்மளோட உயிர் போயிடும் அப்படின்னு கடலுக்குள்ளார போயிட்டார். அங்கே ஏற்கனவே மறைஞ்சிருந்த அசுரர்கள் இருக்கிறாங்க, அவர்களோட போய் இணைஞ்சிட்டார். தேவேந்திரன் வந்து பிரம்மா கிட்ட போறார். கடலுக்குள்ள மறைஞ்சிருக்கிறவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசனை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பிரம்மா சொல்றார், மகரிஷி அகத்தியர் இருக்கிறார், அவரால் மட்டும்தான் அது முடியும். காவிரியையும் தாமிரபரணியும் தன்னோட கமண்டலத்துக்குள்ளார அடக்கி வச்சிருக்கிறவர் அவர் தான். அவரை நீ சந்திச்ச அப்படின்னா இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் கண்டிப்பா அப்படின்னு சொல்றார். இந்திரன் வந்து அகத்தியரை தேடி போறார். அகஸ்தியரை சந்திச்சு அவரை நமஸ்கரிச்சு வந்த விஷயத்த சொல்றார். நீங்க இதை பத்தி கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் சொல்றார். அந்த கடலுக்கு அருகே போய் அந்த உளுந்த அளவுக்கு அந்த கடலை மாற்றி அதை உள்ளங்கையில அள்ளி அப்படியே பருகிட்டு வற்றி போன கடலுக்குள்ள அசுரர்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுனாங்க. விருத்ராசுரனை நோக்கி முதுகு தண்டை வீசினார் தேவேந்திரன். அந்த முதுகு தண்டானது அவனுடைய தலையை வந்து வெட்டிடுச்சு.
guruninthanai அப்படிங்கிறது பொல்லாதது. எப்படி தெரியுமா? விருத்தாசுரன் மடிந்த அடுத்த கணமே கொலைப்பாவம் அப்படிங்கிறது brhammahaththi தோஷமாக மாறி இந்திரனை பிடிச்சிக்கிச்சு. ஒரு தடவை குருவை அவமதிச்சதுனால அவன் தொடர்ந்து அந்த அவஸ்தைகளை அனுபவிச்சுட்டே வரான் இந்திரன். இன்னும் இது தீர்ந்த பாடில்ல. நாராயணன் வந்தார், பிரம்மா வந்தார், இவ்வளோ பேர் இருந்தாங்க, ரெண்டு மகரிஷி இருந்தாங்க, இவ்வளோ பேர் இருந்தோம் அவனுக்கு இந்த நிலைமை. அதனால தான் தெய்வத்துக்கு முன்னதாகவே நான் சொன்னேன் இல்லைங்களா, மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்தானம் குருவுக்கு கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட குருவை அவமதிச்சதுனால இந்திரனுக்கு சித்த பிரம்ம பிடிச்சிடுச்சு. தரையில உருண்டு புரண்டு அரற்ற ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா ஒரு தாமரை தண்டுக்குள்ள போய் அரற்ற ஆரம்பிச்சு அதோடைய ஐக்கியமாயிட்டான். இப்போது தேவலோகத்தில் தலைமை பொறுப்பான இந்த தேவேந்திரன் பதவி அது காலியாயிடுச்சு. தேவேந்திரன் போன இடமே யாருக்குமே தெரியல. ஒரு தேவேந்திரனோட பதவி கிடைக்கணும் அப்படின்னா நூறு அஸ்வமேத யாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூறு அஸ்வமேத யாகங்களையும் நடத்தி ஒரு தேவன் இந்திர பதவிக்கு தயாராக இருந்தான். அவன் பேரு நகுஷன். அந்த நகுஷன்ற தேவனை அந்த பதவிக்கு தேவர்கள் எல்லாம் அமர்த்தினாங்க. நகுஷன் பதவிக்கு வந்த உடனே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டான். இந்திர பதவியில் இருக்கும்போது என்னதான் ஆகுமோன்னு தெரியல. இந்த இந்திரர்களாக இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு தலைக்கணம் அப்படின்றது வந்துடும். ஏன்னா பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு தலைக்கணம் அப்படிங்கிறது இருக்கும். அதை நாம தான் குறைச்சி சரி செஞ்சுக்கணும். இப்போ இந்த இந்திர பதவியில் இருக்கிறதுனால இந்திராணி, அதாவது இந்திரனோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து சொந்தமாக்கணும் அப்படின்னு இந்திராணிக்கு பல வகையில் தொந்தரவு கொடுத்தான். இந்திராணி ஆனால் அதுக்கு அடி பண்ணியில. ஒரு நாள் இந்திராணி காவலர்கள் விட்டு இழுத்து வர சொன்னப்போ இந்த விஷயம் தேவகுருவுக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்மளோட பிடிவாதத்தினால இந்திராணிக்கு களங்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கற்புக்கு எந்த பங்கம் வந்தாலும் அதுக்கு நான் தானே பொறுப்பு அப்படின்னு முடிவெடுத்து தேவலோகம் போறார். இந்திராணி அவருடைய பாதங்களில் விழுந்து தன்னுடைய கணவர் மீது நீங்கள் வச்சிருக்கிற கோபத்தை நீங்கள் மறந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க அழுது புலம்புனதுனால குருவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு இறங்குது. குரு பலம் குறைஞ்சவங்க யாராக இருந்தாலும் நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய குரு கிட்ட கண்ணீர் விட்டு மன்றாடணும் அப்படின்னா இறக்க குணம் உள்ள அந்த குரு சோதனைகளை குறைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து நமக்கும் அந்த விஷயம் தெரியுது இல்லைங்களா? குருதேவர் என்ன பண்ணாரு, அவங்கள சமாதானப்படுத்தி கவலைப்படாதீங்க, நகுஷன் வந்து உயர் பதவியில் இருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் அவன் மிகப்பெரிய வீரன், அதனால அவ்வளவு எளிதில் அவனை வந்து அடக்க முடியாது, நீ என்ன பண்ற அப்படின்னா அவனை ஒரு தங்க பல்லக்கில் ஏறி உட்கார சொல்லி அதை ஏழு ரிஷிகள் அதை தூக்கிட்டு வரணும், அப்படி வந்து என்னை பார்த்தா மட்டும்தான் நான் வந்து உனக்கு மனைவியாவேன் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்றார்.
அதனால
இந்த கட்டளை ஏற்றுக்கிட்ட இந்திராணி அதே மாதிரியே சொல்றாங்க. நகுஷன் சப்த ரிஷிகளை வரவழைச்சான். ரிஷிகளே, என்னை இந்திராணியோட இருப்பிடத்துக்கு பல்லக்கில் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டான். பல்லக்கும் போணுச்சு, பல்லக்கும் புறப்பட்டுச்சு. அவங்கள ஒரு ரிஷி மட்டும் கொஞ்சம் மெதுவாகவே போனார். மற்ற ரிஷிகள்லாம் அதனாலே கொஞ்சம் மெதுவாக நடக்கிற மாதிரி இருந்தது. நகுஷன் வந்து பல்லக்கில் இருந்த மாதிரி மெதுவாக யார் போயிட்டுருக்கிறா அப்படின்னு கேட்குறார். ஒருமையில கத்துறார். அதாவது எவன் போகிறான் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்குறார். அந்த முனிவர் வந்து அவனை எட்டி பார்க்குறார். யார் அப்படின்னா அகஸ்தியர். பார்த்துட்டு, ஓ அகத்தியரா, அந்த குள்ளனால தான் தாமதமா, அகத்தியரை ஏன் அவசரம், உமக்கு என்னப்பா தெரியும், சீக்கிரமா என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கத்துறார்.
சி ஒரு
பருந்தை பார்த்துட்டா அந்த பாம்பு எப்படி வேகமாக ஊர்ந்து போகும், அது மாதிரி இந்த பல்லக்குலேருந்து என்னை வேகமாக நீங்கள் என்னை சுமந்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறான். அதை வடமொழியில் ஷர்ப்ப ஷர்ப்ப அப்படின்னு சொல்கிறான். அகத்தியர் சாதாரணமானவரா? தன்னை அவமதித்த நகுஷனை விடுவாரா?
அந்த
நகுஷா, நீதிமுறை பிறழ்ந்து நெறிக்கெட்ட வார்த்தைகளை வந்து நீ என்கிட்ட பேசிட்ட, உன்னோட மோகத்தை தீர்க்கிறதுக்காக சப்த ரிஷிகளான எங்களை பாம்பு மாதிரியா விரைஞ்சு போகணும்னு சொல்கிற, நீ அந்த பாம்பாவே மாறிடுவ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறார். பாம்பாகவே மாறி இப்போதே இறந்து போ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டார். பெரியவங்க நம்மளை சுமக்கிறவங்க, குடும்பத்தில் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அவங்க நம்மளை சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள நம்ம மதிப்போட நடத்தணும். அப்பதான் நம்ம காரியத்துல நாம வெற்றி பெற முடியும் அப்படின்றது இந்த ஒரு நிகழ்வு மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். அகத்தியரோட சாபம் பொய்க்குமா? உடனடியா பழிச்சிடுச்சு. நகுஷன் பாம்பா மாறி பல்லக்கிலிருந்து விழுந்து படம் எடுத்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய காவலர்களை எல்லாம் கடிக்க போயிட்டான். உடனே அந்த காவலர்கள்லாம் அதை அடிச்சே கொண்டுட்டாங்க. அந்த பாம்பும் இறந்து போச்சு. அகத்தியரால நகுஷன் இறந்த செய்தி இந்திராணிக்கு தெரிஞ்சது. தன்னுடைய கற்புக்கு எந்த களங்கமும் வராம காப்பாத்தின அந்த அகத்தியரை அவ மனசார வணங்கி தேவகுரு பிரகஸ்பதியை போய் பார்க்குறா. தாமரை தடாகத்துல இருக்கக்கூடிய அந்த மறைஞ்சிருந்தான் இல்லையா இந்திரன், அவனை தேடி போய் குரு அவனை வரவழைச்சார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குரு பார்த்துட்டார். முதல்ல குரு கண்ணை மூடிட்டு போயிட்டார், அதனால இவ்வளோ பிரச்சனை நடந்தது. இப்போ குரு பார்க்குறார், அதனால குரு பார்க்க கோடி நன்மை. இந்திரன் வந்து தன்னுடைய செஞ்ச பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டு அவருடைய பாதங்களை இறுக பற்றிக்கிட்டான். குருவே, நான் பண்ணின தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை கண்டும் காணாம இருந்ததன் விளைவை வந்து நான் அனுபவிச்சிட்டேன். ஆனா நான் உங்களுக்கு அவமானம் விளைவிச்சேன், அதை கூட நீங்க பொருட்படுத்தாம என்னோட மனைவியோட மானத்தை காப்பாத்திருக்கீங்க, உங்களோட கிருபை வந்து எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றான். அதுக்கப்புறம் brhammahathi dho sam நீங்குவதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் பூலோகம் சென்று அங்குள்ள புனித தீர்த்தங்கள்ல நீராடணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். தேவர்கள் எல்லாருமே அங்க போகலாம் அப்படின்ற ஆலோசனை சொன்னார். அதன்படி இந்திரனோட தலைமையில புஷ்பக விமானம் அமைச்சு எல்லாரும் பூலோகம் புறப்பட்டாங்க. பனி பொங்கக்கூடிய கைலாய மலைங்கில இறங்கி சிவபெருமானையும் உமாதேவியையும் வணங்குறாங்க. கேதாரம், காசி இந்த மாதிரியான ஸ்தலங்கள் எல்லாம் தரிசிச்சதுக்கு அப்புறம் கங்கை, யமுனை, சரஸ்வதியில நீராடுறாங்க. நாமெல்லாம் பூலோகத்துல வாழ்றோம் அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க இல்லைங்களா? தேவர்கள் கூட அவர்கள் செஞ்ச பாவத்தை கரைக்கிறதுக்கு எங்க வர்றாங்க? பூலோகத்துக்கு வர்றாங்க. ஆனா அதோட அருமை தெரியாம நாம ஆறுகளெல்லாம் பாழ்படுத்திட்டு இருக்கோம். இனிமேவாவது நதிகளோட முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும், அதுக்குரிய மரியாதையை நாம செய்யணும். சரி, கதைக்குள்ள வருவோம். இந்திரன் பல நதிகள்ல நீராடினதுக்கு பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுறாங்க. அப்ப கடம்பவனம் அப்படின்ற ஒரு இடத்தை அடையிறாங்க. அந்த இடத்த அடைஞ்சோடனே தென்றல் காற்று அப்படி வந்து வீசுது. அந்த காற்று பட்ட உடனே தன்னுடைய பாவச்சுமை தன்னை விட்டு நீங்கிடுச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டார் இந்திரன். அதை தன்னுடைய ஆசிரியருக்கு தெரிவிச்சார். இந்த மகிமைக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு தேடினாங்க. அந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அற்புதம் தான் இதை நிகழ்த்தி இருக்கணும் அப்படி. அதனால கண்டிப்பா எங்க மூர்த்தியும் தீர்த்தமும் ஆற்றல் வாய்ந்தவையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு இடம் இங்க இருக்கு, தேடுங்க அப்படின்னு சொல்லி குரு சொல்றார். சிவலிங்கமும் தீர்த்த குளமும் இருக்கும் இடத்தை தேடி எல்லாரும் அலையிறாங்க. அப்போ நாலா பக்கமும் தேடும்போது அவர்கள் கண்ட காட்சி என்ன அப்படின்னா, சிவலிங்கமும் ஒரு பொற்றாமரை குளமும் இருக்கு. கோவில் வழிபாட்டுக்குரிய சிவலிங்கங்கள் மனிதர்கள் தான் படைப்பாங்க அப்படின்றது கிடையாது, தானாவே தோன்றும். அதுக்கு சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் பிரதிஷ்டை செஞ்சது அப்படின்னு அதை சொல்ல முடியாது, அது தானாவே தோன்றும். அப்படி மனிதர்களே இல்லாத ஒரு இடத்துல, திக்கற்ற நிலையில, மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு காட்டு முட்புதற்கு நடுவுல ஒரு சிவலிங்கம் இருக்கிறத எல்லாரும் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஒரு இருளில் மாணிக்கத்தை கண்டா எப்படி இருக்கும், அது போல இந்த மாயைக்கிடையே ஒரு ஞான ஒளி கண்டது போல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. தன்னுடைய பாவத்தை நீக்கிய பெருமான் வெயில் பட்டு ஒரு எழில்மிகு ஒரு தோற்றத்தோட இருக்கிறார். ஆனா அது ரொம்ப பழமையான இடத்துல இருக்கிறத பார்த்துட்டு இந்திரன் வேதனைப்படுறார். தான் பிடிச்சிருந்த கொடையை எடுத்துட்டு போய் ஒரு நிழல் உண்டாக்குறான். காலத்தின் ஆதரை பார்த்த கண்ணப்பர் எப்படி நீங்காத காதலோடு பூஜை செய்தாரோ அதே போல இந்திரன் என்ன பண்றார் அப்படின்னா, பூஜை செய்வதற்காக எங்க குளம் இருக்கு அப்படின்னு தேடி போறார். ஒரு அழகான பொற்றாமரை குளம் இருக்கு. அங்க தங்க மலர்கள் பூத்திருக்கு. பார்த்த ஆச்சரியத்தோட அந்த நீர்ல மூழ்கி நிர்மலனாகி அந்த இறைவனை வழிபடுறதுக்காக தாமரை மலர்களை எல்லாம் பறிச்சுட்டு வர்றார். அந்த மலர்களை எல்லாம் வைத்து அர்ச்சனை செய்கிறார். குளத்து நீரை எடுத்துட்டு வந்து திருமஞ்சனம் செய்கிறார். மலரிட்டு வழிபடுறார். முள்ளும் புதரும் அதை எல்லாத்தையும் நீக்கி ஒரு நிலப்பரப்பினை தன்னுடைய கையாலேயே தூய்மைப்படுத்தி வெயிலும் மழையையும் தடுக்கிறதுக்காக வானத்திலிருந்து ஒரு அழகான விமானம் ஒன்றை வரவழைத்து தேவர்களுடைய சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து சிற்ப வேலைப்பாடுகளெல்லாம் அமைய அந்த விமானத்தை வடிவமைக்கிறார். அதில் எட்டு யானைகள், முப்பத்தி ரெண்டு சிங்கங்கள், அறுபத்தி நான்கு சிவகணங்கள் இருக்குது. திருச்சிற்றம்பலமான சிதம்பரத்துல எப்படி கோவிலுக்கு பொன்னாலான தகடுகள் வேய்ந்திருக்கிறாங்க, அதுபோல தேவர்களுடைய உலகத்திலிருந்து கற்பகத்தரு போன்ற உயர்ந்த தருக்கள் ஐந்து கொண்டு வந்தார்கள். அதுல பல்வகை மணிகளையும் சந்தனம், கங்கை நீர், திருப்பள்ளி தாமம், பஞ்சகவ்யம், தேன், பழம், திருவிளக்கு, திருவமுது இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து இந்திரன் படைக்கிறார். அந்த இறைவன் மேல மிகுந்த அன்பு கொண்டு இன்னும் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த குளத்துல நீராடி திருநீறு தரிச்சு ருத்ராட்சம் அணிந்து அன்புருவாக சிவலிங்க பெருமானை வேத ஆகம விதிப்படி மாலையிட்டு வணங்கி எழுந்து கும்பிட்டு கூத்தாடி இறைவனை பல்வேறு வகையாக துதிக்கிறார். போற்றி போற்றி அப்படின்னு பல வகையாக பாடுறார். வந்தவன் இந்திரன் அப்படின்றதுனால சிவபெருமானும் விரைவிலேயே அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். என்ன வரவேணும் கேளு அப்படின்னு சொல்றார். கருணை கடலே, என்னுடைய கொலைப்பழி எங்க போனாலும் நீங்காம இருந்தது. இந்த brhammahaththi dho sam என்னை விடாம துரத்திக்கிட்டே இருந்தது. அப்பேற்பட்ட அந்த கொலைப்பழியை நீக்கி
உங்களுடைய அன்பையும் அருளையும் கொடுத்தீர்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஆணவத்தையும் முழுமையாக அழிச்சிங்க.
அமரன் என்றும் அடக்கமுடையவனாய் இருத்தல் அவசியம் அப்படிங்கிற அந்த பேருண்மையை நான் இப்போ கற்றுக்கிட்டேன். ஆசான அவமதிச்ச அந்த ஆணவம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ அழிஞ்சிடுச்சு. அவசரப்பட்டு கொலை தொழிலை செய்து கொடுமைகளெல்லாம் என்னை விட்டு நீங்கி போயிடுச்சு. இதை விட வேற என்ன வேணும்? இனிமே எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த திருவடி தாமரையில விழுந்து கிடந்து நித்திய பூஜை செய்து நிலைத்து மன அமைதி பெற அருள் செய்ய வேண்டுகிறேன் அப்படின்னு இந்திரன் கேட்குறார். எவரை எதுவும் வேணாம், உங்கள் கூடயே இருந்தால் போதும், உங்களை பார்த்துட்டே இருந்தால் போதும், உங்களுக்கு பூஜை செஞ்சுட்டே இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு இந்திரனுடைய மனது மாறிடுச்சு. மாந்தரும் தேவரும் என்னை வணங்குவது முதற்படி. அதெல்லாம் சரிதான். ஆனால் அவரவர்களுக்குரிய கடமை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த கடமையிலிருந்து வழுவுவதை நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு எம்பெருமான் சொல்கிறார். உனக்குன்னு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற கடமைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதனால் உன்னுடைய கடமைகளிலிருந்து ஒதுங்கிறத நான் விரும்ப மாட்டேன். உன்னுடைய பதவியானது இந்திர பதவி. அதனால் உலகத்தில் அறநெறி தவறாமல் நீ செயலாற்று. அதை விட்டு எனக்கு இங்கேயே தங்கி பூஜை செய்கிறது அப்படின்றதெல்லாம் வேண்டாம். நீ தலைமை தாங்கி நடத்தக்கூடிய செயல்கள் நிறைய இருக்குது, உனக்கென்ற கடமைகள் நிறைய இருக்குது, அதை போய் பாரு அப்படின்னு எம்பெருமான் சொல்லிடுறார்.
சோமசுந்தரராகவும் சொக்கநாதராகவும் வீற்றிருக்கக்கூடிய என்னை வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை திங்கள் பௌர்ணமி அன்று நீ வந்து பார்த்தா போதும்.
அந்த நாளை நான் உனக்கான நாளாக தருகிறேன். அந்த ஒரு நாளில் வழிபட்டால் மட்டும் போதும், நீ வருடம் முழுவதும் வழிபட்ட பலனை பெறுவாய் அப்படின்னு இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்து அருள்பாலிக்கிறார். இந்திரனும் தன்னுடைய தவறை உணர்ந்து மறுபடியும் இந்திரலோகத்திற்கு சென்று சேர்கிறார். ஆசிரியரிடம் தன் தவறை மன்னிக்கும்படியும் அவர் வேண்டி ஆசி பெறுகிறார். இன்றும் மதுரையில் இருக்கக்கூடிய மூலவருடைய விமானம் இந்திர விமானம் அப்படின்னும், கடம்பவன தீர்த்தம் பொற்றாமரை குல தீர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த திருவிளையாடல் புராணத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பதவி அப்படிங்கிறது கடமை செய்வதற்காக தான். ஆனால் அந்த பதவியை வச்சு தவறான வழிகளில் பயன்படுத்தணும் அப்படின்னா அது மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த திருவிளையாடல் புராணத்திலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி தவறை உணர்ந்து தேவலோகம் சென்ற இந்திரன், அதாவது ஆசிரியரை மதிக்காமல் அவதிப்பட்ட அந்த இந்திரன் மறுபடியும் ஒரு தவறு செய்கிறார். அது என்ன அப்படிங்கிறத வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலத்துல பார்க்கலாம். இந்திரனுடைய வாகனமான ஐராவதத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அதுதான் வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். இது மற்றும் ஒரு படலம். நாம இந்த பதிவுல இந்திரன் பழி தீர்த்த படலத்தை பத்தி முழுமையா பார்த்தோம். அடுத்த பதிவான வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலத்தோட வீடியோ லிங்கா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இது போன்ற பல புராண கதைகளுடைய விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நமது ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த அழகான மகா சிவராத்திரியில் அனைவரும் என் தோளுடைய செவியனுடைய விடைவாகன ரூப காட்சிக்கான வாழ்த்துகிறேன்.
வாழ்த்துகிறேன்.
அவருடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். எல்லோருடைய இல்லங்களிலும் சந்தோஷம் மலரட்டும். அனைவருடைய இன்னல்களும் விலகி ஒளி வீசட்டும் என மனமாற இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.